உங்களில் பெரும்பாலானோர் திரைப்படங்களில் இது போன்ற ஒரு காட்சியை பார்த்திருக்கக்கூடும். அதாவது ஒரு பொருளை பாதுகாக்க அவ்விடத்தை சுற்றி பல பாதுகாவலர்கள் பல கட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். ஆனால் நமது கதாநாயகர் அவர்களையெல்லாம் ஏமாற்றிவிட்டோ அல்லது அனைவரையும் தூக்கி போட்டு மிதித்து விட்டோ அந்த பொருளை சுலபமாக எடுத்து சென்று விடுவார். உண்மையில் அவ்வாறான சில பாதுகாப்பு மிகுந்த இடங்கள் இவ்வுலகில் உள்ளன. ஆனால் அவ்விடங்களுக்கு நமது கதாநாயகர்கள் போல் அவ்வளவு சுலபத்தில் சென்றுவிட முடியாது. அருகில் நெருங்கினாலே துவம்சம் செய்து விடுவார்கள். அவ்வாறான 5 உச்சபட்ச பாதுகாப்பு மிகுந்த இடங்களை பற்றி இப்போது பார்ப்போம். Air Force One. Air Force One என்பது அமெரிக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான அதி பாதுகாப்பு மிகுந்த ஒரு போயிங் 747 ரக ஜெட் விமானமாகும். ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் காலத்திலிருந்தே அமெரிக்க அதிபர்கள் பயணம் செய்யும் பிரத்யேக விமானமாகவும் மற்றும் பறக்கும் கட்டளை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது. இந்த விமானமானது தாக்குதல்களுக்கு எதிரான பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை கொண்டது. இந்த விமானத்தில் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் அவரால் அழைக்கப்படும் நபர்கள் மட்டுமே பயணம் செய்ய முடியும். இந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம் வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் போதும் இதனை சுற்றி பாதுகாப்பு போர் விமானங்கள் அணிவகுத்து செல்லும். ஏர்ஃபோர்ஸ் ஒன்னின் வான்வழியில் சந்தேகத்திற்கு இடமாக எது பறந்தாலும் தயவு தாட்சண்யமின்றி சுட்டு வீழ்த்தப்படும். விக்கிலீக்ஸ் பங்கர். விக்கிலீக்ஸ் என்றால் என்ன என்பது பற்றி உலகம் முழுவதும் அறிந்திருந்தாலும் கூட இதனை பற்றி பலரும் அறியாத ஒரு தகவல் விக்கிலீக்ஸின் சர்வர்கள் உள்ள இடம் மிக அதிக பாதுகாப்புகள் கொண்டவை என்பதுதான். 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட உலகை உலுக்கிய மாபெரும் தகவல் கசிவுக்கு பிறகு அதன் நிறுவனரான ஜூலியன் அசாஞ்சே தனது சர்வர்களை மிகவும் பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு மாற்ற முடிவு செய்தார். இதற்காக அவர் ஸ்வீடன் நாட்டில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட அணு ஆயுத ஆய்வகத்தை பயன்படுத்தி கொண்டார். மிக மிக பாதுகாப்பு மிகுந்த இடமான இது ஒரு மலையை குடைந்து கட்டப்பட்டதாகும். இதனுள் விக்கிலீக்ஸின் சர்வர்கள் தரையில் நூற்றுக்கணக்கான அடி ஆழத்தில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அறைகளில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சர்வர்களுக்கான மின்சாரம் அனைத்து மணி நேரங்களிலும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இயந்திரங்கள் மூலமாக தானாகவே உற்பத்தியாகிறது. Svalbard global seed Walt. உறைய வைக்கும் குளிர் பிரதேசமான வட துருவத்திலிருந்து சுமார் 10 மைல் தொலைவில் அமைந்துள்ளது இந்த பாதுகாப்பு பெட்டகம். மிகவும் அவசியமான மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பெட்டகம் டூம்ஸ்டே பெட்டகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் உலகில் உள்ள அனைத்து வகையான விதைகளும் சேமிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த விதைகள் பாதுகாப்பு பெட்டகத்தின் இருப்பிடமே அதன் முக்கிய பாதுகாப்பு அம்சங்களில் ஒன்றாக திகழ்கிறது. காரணம், இவ்விடத்தில் நிலவும் கடும் குளிரானது எந்த உயிரினத்தையும் விரைவில் உறைய வைத்துவிடும். இயற்கை பேரழிவுகள் மற்றும் போர்கள் உள்ளிட்டவைகளால் பிலிப்பைன்ஸ், ஈராக், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளின் விதைகள் சேமிப்பு வங்கிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டன. ஆகையால் மனித நடமாட்டம் மற்றும் இயற்கை பேரிடர்கள் அற்ற வடதுருவத்தில் தன்னந்தனியாக அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஸ்வால்போர்டு உலகளாவிய விதைகள் சேமிப்பு பெட்டகம். இந்த பெட்டகமானது சுமார் 4.5 மில்லியன் விதை மாதிரிகளை சேமிக்கும் வகையில் திறன் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது.
Iron mountain. Iron mountain என்பது அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தின் மேற்கே பிட்ஸ்பர்க் நகரிலிருந்து 60 மைல் தொலைவில் அமைந்துள்ள பாதுகாப்பு மிகுந்த ஒரு டேட்டா சென்டர் ஆகும். இவ்விடம் முன்பு மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட சுரங்கமாக இருந்தது. தற்போது கைவிடப்பட்ட இந்த சுரங்கம் டேட்டா சென்டராக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சுமார் 1.7 மில்லியன் சதுர அடி பரப்பில் பரந்து விரிந்துள்ள இந்த சுரங்கத்தில் தரையில் 220 அடி ஆழத்தில் டேட்டா சர்வர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் பிரபல நிறுவனங்களான வார்னர் பிரதர்ஸ், ஸ்மித்சோனியன் மற்றும் அமெரிக்க அரசாங்கத்தின் பல முக்கிய கோப்புகள் இந்த டேட்டா சென்டரில் உள்ள பாதுகாப்பு பெட்டகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஏராளமான போட்டோ நெகட்டிவ்கள், ஒரிஜினல் பிலிம் ரீல்கள், எடிசனின் பல்புக்கான காப்புரிமை உள்ளிட்ட பல முக்கிய மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஆவணங்கள் இந்த டேட்டா சென்டரின் பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த அயன் மவுண்டைன் டேட்டா சென்டரில் பணியாற்றும் 3000 ஊழியர்கள் உட்பட யாராயினும் உரிய அனுமதியும் பல கட்ட பாதுகாப்பு சோதனைகளுக்கு பின்னரே இவ்விடத்தை நெருங்க முடியும். Granite mountain. அமெரிக்காவின் யுட்டா மாநிலத்தில் உள்ள சால்ட் லேக் சிட்டியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் the Church of Jesus Christ of Latter Day Saints என்ற தேவாலயத்திற்கு சொந்தமான பாதுகாப்பு பெட்டகங்கள் அமைந்துள்ள இடம்தான் இந்த கிரானைட் மவுண்டைன். இந்த மலையை சுமார் 600 அடி தூரம் குடைந்து அதனுள் மிகவும் பாதுகாப்பானதாக அமைக்கப்பட்டுள்ள பெட்டகங்களில் சுமார் 2.4 மில்லியன் ரோல்களை கொண்ட மைக்ரோஃபில்ம்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவைகளில் அமெரிக்காவில் உள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரின் பாரம்பரியம் மற்றும் குடும்பங்கள் பற்றிய தகவல்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. எனவே இவ்விடம் உறுதியான பல கிரானைட் கதவுகள், ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் மற்றும் பல ரகசிய குறியீடுகள் மூலம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேவாலய உறுப்பினர்கள் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்படுவார்கள்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.